ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள காங்கேயம் மாட்டின ஆராய்ச்சி நிலையம் ஒரு பார்வை. தொன்று தொட்டு வேளாண்மை தொழிலும் கால்நடை வளர்ப்பும் இந்திய பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக திகழ்கின்றன. மேலும் இத்தொழில்கள் மக்கள் உயிர் வாழத் தேவையான உணவை அளிப்பதில் இரு கண்களாக திகழ்கின்றன. கால்நடை உற்பத்திப் பொருட்களின் மூலம் ஈட்டப்படும் வருவாய் தனி மனிதனின் வருவாயை உயர்த்துவதோடு அதன் மூலம் நாட்டின் பொருளாதார நிலையும் உயர்கிறது. தமிழகத்தில் காங்கேயம், உப்பளச்சேரி, பர்கூர், புலிக்குளம் மற்றும் ஆலம்பாடி போன்ற பல்வேறு வகையான மாட்டினங்கள் காணப்பட்டாலும் காங்கேயம் இன மாடுகள் உழவு தொழிலுக்கும் வண்டி இழுப்பதற்கும் ஏற்ற சிறந்த மாட்டினமாகும். தீவனப்பற்றாக்குறை ஏற்படும் காலங்களில் வேளாண் கழிவுகளை தீவனமாக கொண்டு உயிர் வாழும் தன்மையுடையது. காங்கேயம் இனக் கால்நடைகள் தமிழகத்தின் மேற்கு பகுதியான கங்கநாடு, கொங்குநாடு அல்லது காங்கேய நாடு என முற்காலத்தில் அழைக்கப்பட்ட தற்போதைய திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கேயம் பகுதியில் உருவாக்கப்பட்டது இதன் சிறப்பம்சமாகும். ஆங்கிலேயர் காலத்தில் இப்பகுதியை ஆண்டு வந்த பழைய கோட்டை பட்டக்காரர்கள் பரம்பரையில் வந்த முப்பத்து மூன்று வது பட்டக்காரர் ராவ் பகதூர் நா நல்ல தம்பி சர்க்கரை மன்றாடியார் அவர்கள் இந்தச் சிறப்புமிக்க இனத்தினை இனத்தேர்வு முறை மூலம் உருவாக்கினார். இந்த இனக் கால்நடைகள் அதிகபட்சமாக இருபது முதல் இருபத்தைந்து வயது வரை உயிர்வாழும் தன்மையுடையது. காங்கேய இனக் கால்நடைகள் பொதுவாக வெள்ளை அல்லது சாம்பல் நிறங்களில் இருந்தாலும் மூன்று வெவ்வேறு வகையான நிறக் கால்நடைகளும் உள்ளன. அதாவது தொன்னூற்றைந்து விழுக்காடு கால்நடைகள் அதிகப்படியான வெள்ளை ரோமங்களைக் கொண்டும், மூன்று விழுக்காடு கால்நடைகள் கருப்பு நிற ரோமங்களுடனும், இரண்டு விழுக்காடு கால்நடைகள் பழுப்பு அல்லது சிவப்பு நிற ரோமங்களுடனும் காணப்படுகின்றன. வெள்ளை நிறக் கால்நடைகள் மயிலை எனவும், கருப்பு நிறக் கால்நடைகள் காரி எனவும், சிவப்பு பழுப்பு நிறக் கால்நடைகள் செவலை எனவும் அழைக்கப்படுகின்றன. பொதுவாக காளைகள் பிறக்கும் பொழுது செந்நிறம் அல்லது செம்பழுப்பு நிறத்தில் இருக்கும். வயது அதிகரிக்கும் பொழுது பொலிகாளைகளாக இருந்தால் திமில், கழுத்து மற்றும் தொடை பகுதிகளில் கருமை நிற ரோமங்களுடனும், ஆண்மை நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் முழுவதும் வெள்ளை நிறத்திலும் இருக்கும். நெற்றிப் பகுதி பரந்தும் நடுவில் குழியாகவும், முகமானது மிகவும் குறுகியதாக நேர்கோடாகவும், காதுகள் சிறிதாகவும் இருபுற காதுகளும் ஒரே நேர்கோட்டில் விறைப்பாக இருக்கும். கண்கள் நீள் வட்ட வடிவில் கண் மை இட்டது போல் தெளிவாகவும், கருநிற விழித்திரையுடன் பிரகாசமாகவும் இருக்கும். முகவாய் சிறியதாகவும் மூக்கு பகுதி அகன்று கருமை நிறத்திலும் இருக்கும். ஆண் பெண் இரண்டிற்குமே நன்கு வளர்ந்த கொம்புகள் கருமை நிறத்தில் நீளமாகவும், வெளிப்புறமாக வளைந்து பின்னோக்கிச் சென்று உட்புறமாக திரும்பி முறுக்கியது போல காணப்படும். இளம் மாடுகளின் கொம்பானது மேல் நோக்கிய நிலையில் நேராக காணப்படும். கழுத்து பகுதி சிறியதாகவும் பருத்தும் காணப்படும். திமிலானது காளைகளில் நன்கு வளர்ந்தும் பசுக்களில் குறைவாகவும் காணப்படும். கழுத்துச்சதை அல்லது அலைத்தடியானது நெஞ்சுக்கூடு வரை வளர்ந்திருக்கும். குளம்புகள் அகன்று விரிந்திருக்கும். தொப்புள் குழியானது சிறியதாகவும் காளைகளின் ஆணுறுப்பு உறையானது உடலோடு ஒட்டி கருநிற ரோமங்களோடு காணப்படும்.
வாலானது மேற்பகுதியில் அகன்றும் கீழே சிறுத்தும் நுனியில் கருமை நிற முடிகளோடு கணுக்காலை தொடும் வகையில் காணப்படும். கணுக்கால் மற்றும் முழங்கால்களின் முன் பகுதியில் கருமை நிற ரோமங்களை கொண்டிருக்கும். காங்கேய இன காளைகள் சுமார் இரண்டரை முதல் மூன்று வயதில் இனப்பெருக்கத்திற்கு தயாராகின்றன. இனப்பெருக்கத்திற்காக தேர்வு செய்யப்படும் காளைகள் பூச்சி காளைகள் அல்லது பொலி காளைகள் என்று அழைக்கப்படுகிறது. காங்கேய கிடேரிகள் சராசரியாக முப்பது மாத வயதில் இனப்பெருக்க பருவம் அடைகின்றன. சராசரியாக நாற்பது மாத வயதில் முதல் கன்றினை ஈனுகின்றன. கன்று ஈனும் கால இடைவெளி பதினைந்து மாதங்களாகும். பசுக்கள் கன்று ஈன்ற பின் சராசரியாக ஐந்து முதல் எட்டு மாதங்கள் வரை பால் கொடுக்கும். பசுக்கள் பொதுவாக தம் வாழ்நாளில் பன்னிரண்டு கன்றுகள் வரை ஈன்றெடுக்கும் தன்மை கொண்டவையாகும். காளைகளின் உயரம், எடை, தலையின் அமைப்பு மற்றும் அளவு, கால்களின் நீளம், திமிலின் அளவு, வாலின் நீளம், கண்கள் மற்றும் காதுகளின் அமைப்பு, ஆணுறுப்பின் அமைப்பு, பின்னங்கால்களின் வலிமை, குளம்புகள் அமைப்பு மற்றும் அவற்றின் நடை ஆகியவற்றைக் கருத்தில் கொண்டு சிறந்த காளைகளை தேர்வு செய்து இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக எழுபத்தைந்து சதவிகிதம் பொலிகாளைகளைக் கொண்டும் இருபத்தைந்து சதவிகிதம் செயற்கை முறையில் சினை ஊசிகளைக் கொண்டும் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றன. காங்கேய இன பசுக்களில் இருந்து பெறப்படும் பாலானது மருத்துவ குணம் வாய்ந்தது என பல்வேறு ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த பாலில் உள்ள ஏ டூ பீட்டா கேசின் புரத சத்தானது இதற்கு மருத்துவ குணத்தினை அளிக்கிறது. தற்போது விவசாயம் இயந்திரமயமானதால் உழவு மாடுகளின் தேவை குறைந்து அவற்றின் எண்ணிக்கையும் குறைந்து வருகிறது. மாறிவரும் இயற்கைச் சூழல், நாகரீக வளர்ச்சி மற்றும் மேய்ச்சல் நிலங்கள் குறைந்து வருதல் போன்ற காரணங்களால் நாட்டு இன மாடுகள் வளர்ப்போர் அதை விட்டு வேறு தொழிலுக்கு மாறி வருகின்றனர். பால் உற்பத்தி திறனை அதிகரிக்க நாட்டு இன மாடுகளில் கலப்பினச் சேர்க்கை செய்து வருவதும் நாட்டு இன மாடுகள் குறைந்து வருவதற்கு முக்கிய காரணமாகும். ஆகவே காங்கேயம் மாடுகளின் எண்ணிக்கை குறையாமல் பாதுகாக்கவும் அழிவிலிருந்து மீட்கவும் புறத்தோற்றம் மற்றும் பண்பியல்கள் பற்றி ஆய்வுகள் மேற்கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஈரோடு மாவட்டத்தில் காங்கேயம் மாட்டின ஆராய்ச்சி நிலையம் நிறுவப்பட்டது. தமிழ்நாடு கால்நடை மருந்து அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் தேசிய வேளாண் அபிவிருத்தத்தின் நிதியுதவியுடன் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பகுத்தம்பாளையம் கிராமத்தில் காங்கேயம் மாட்டின ஆராய்ச்சி நிலையமானது நூற்று அறுபத்து நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. தூய காங்கேயம் மாட்டின பண்ணையை நிறுவுதல் மற்றும் பராமரித்தல், காங்கேயம் மாட்டினத்தை பாதுகாத்தல், தரமான காங்கேயம் மாட்டின கன்றுகளை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்குதல், காங்கேயம் மாட்டினத்தின் முன்னேற்றத்திற்கு தேவையான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வழிவகை செய்தல் ஆகியவை இதன் நோக்கங்களாகும். இங்கு தரமான எழுபத்தைந்து காங்கேயம் இன கால்நடைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு நல்ல கன்றுகள் வயதுக்கு ஏற்ற விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
மேலும் இந்நிலையத்தில் உள்ள காளைகள் விவசாயிகளுக்கு பசுக்களின் இனப்பெருத்துக்கு பயன்படுத்திக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் காங்கேயம் மாடுகளின் பால், சிறுநீர், கோமியம், எருக்கள் போன்றவை விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது காங்கேயம் மாட்டின் சாணம் மற்றும் கோமியத்தை மூலப்பொருட்களாக கொண்டு விவசாயிகளுக்கு இயற்கை மற்றும் கரிம வேளாண்மைக்கு தேவைப்படும் பஞ்சகாவியம், அமிர்தா கரைசல் மற்றும் மண்புழு உரமானது நியாயமான விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் தரைகளைச் சுத்தம் செய்யும் கிருமிநாசினி, சாம்பிராணி தூபம் மற்றும் அகல் விளக்குகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. காங்கேயம் மாடு வளர்ப்பு பற்றிய பயிற்சிகள் மற்றும் பண்ணை கழிவுகளில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பற்றிய பயிற்சிகள் மற்றும் கண்டுனர் பயிற்சி முகாம்கள் இந்த ஆராய்ச்சி நிலையத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மாட்டின ஆராய்ச்சி நிலையத்தின் தலைவர் முனைவர் நா வி கவிதா, முனைவர் மா பிரபு ஆகியோர் கூறுகையில், வறட்சியை தாங்கி இனவிருத்தி செய்யும் தன்மை கொண்ட காங்கேயம் மாட்டினத்தை பாதுகாக்கும் பணியை இந்த ஆராய்ச்சி நிலையம் செய்து வருவதாகவும், மக்களின் வாழ்வுடன் கலந்த இந்த காங்கேய இன மாடுகள் அழிந்து போய்விடாமல் தடுப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும் என்று தெரிவித்தனர். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.